Hi friends, welcome to Abi San channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீர்ச்சத்து, புரதச்சத்து, கொழுப்பு சத்து, நார்ச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, vitamin C, vitamin B complex சத்து நிறைந்த நெல்லிக்காய் வச்சு நம்ம எப்படி நெல்லிக்காய் ஜாம் செய்யுது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம ஜாம் செய்யறதுக்கு கால் கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்திருக்கோம். கால் கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கோம். எந்த அளவுக்கு நெல்லிக்காய் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கணும். ஒரு லெமன், ஒரு சின்ன சைஸ் இஞ்சி துண்டு, நாலு ஏலக்காய். நாங்கள் இந்த நெல்லிக்காவை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சுட வச்சிடலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க நெல்லிக்காவை நம்ம இட்லி தட்டில் வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணி வந்து சுட்டுடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க இட்லி தட்டை நம்ம இந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நெல்லிக்காய் வந்து கலர்லாம் சேஞ்ச் ஆகி நல்லா வெடிப்பு விட்டு வந்திருக்கு பாருங்கள். இதான் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டான பதம். இப்போ நம்ம ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சு நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ இது வந்து நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இந்த நெல்லிக்காய் வந்து நம்ம இப்படி எடுத்தோம்னாலே இந்த மாதிரி சொல சொலையாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த கொட்டையை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா நெல்லிக்காவுமே எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா நெல்லிக்காவுமே எடுத்தாச்சு. கொட்டையும் தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த நெல்லிக்காய் வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க நெல்லிக்காவை போட்டுக்கலாம். ஒரு இஞ்சியை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா ஸ்டவ்வில் வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து கரைஞ்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், பாகுபதம்லாம் கிடையாது. பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை வந்து வடிகட்டிடலாம். நம்ம இதை வந்து ஏன் வடிகட்டுறோன்னா, இதில் வந்து மண் தூசியெல்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் வடிகட்டுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இந்த அளவுக்கு மண் தூசிலாம் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வடிகட்டின வெல்லத்தை ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டும் நம்ம இதில் சேர்த்து நம்ம நல்லா கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், இது கூட நம்ம டேஸ்ட்டுக்காக லைட்டாக சால்ட் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து தெறிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி நம்ம இதை நல்லா கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், இது கூட நாங்கள் ஏலக்காய் வந்து கொஞ்சமாக சர்க்கரையோடு சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி லெமனை வந்து நம்ம சாறு எடுத்து பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். லெமனில் வந்து புளிப்புத்தன்மை இருக்கிறதுனால இந்த டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். ஜாம் நல்லா டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நம்ம இதை வந்து நல்லா கலரி விட்டுக்கலாம். லைட்டாக திக்காக இருக்குது பாருங்கள். இது வந்து நல்லா அல்வா பதத்துக்கு கடாயில் ஒட்டாமல் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நம்ம இதை நல்லா கலரி விட்டுக்கலாம். இது நம்ம வந்து நம்ம நான்ஸ்டிக் கடாயில் செய்யும் போது கடாயெல்லாம் நல்லா ஒட்டாமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். திக்காக வந்திருக்கு பாருங்கள், நல்லா ஜாம் பதத்துக்கு வந்திருக்கு. இது நம்ம கலரி எடுக்க பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ வந்து கடாயில் ஒட்டாமல் வந்துருச்சு. நம்ம இதை ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
இந்த ஜாமை வந்து செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குழந்தைங்களுக்கு, நெல்லிக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே டேஸ்டியாக சாப்பிடுவாங்க. ப்ரெட்லலாம் வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் அது ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம். இதில் வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜாம் வந்து ஆறின பிறகு நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இவ்வளோ சத்து நிறைந்த நெல்லிக்காய் ஜாமை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம அபிச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. நம்ம thanks for வாட்சிங். நம்ம ஒரு நெக்ஸ்ட் அழகான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.